இன்று நவம்பர் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இஸ்லாமிய நாடு ஒன்றின் முதல் பெண் தலைவர் என்ற பெருமையை பெற்றார் பெனாசிர் பூட்டோ. பதினோரு ஆண்டுகளில் முதல் முறையாக பாகிஸ்தானில் நடைபெற்ற ஜனநாயக தேர்தலில் அவர் வெற்றி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு லாலா லஜபதி ராயின் நினைவு நாள் இன்று. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான உலக அழகி போட்டி தென்னாப்பிரிக்காவில் நடந்தது. இதில் நைஜீரியாவைச் சேர்ந்த பதினெட்டு வயது மாணவி அக்பானி டெரிகோ உலக அழகியாக தேர்வு பெற்றார். நீக்ரோ பெண் உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்படுவது இதுவே முதல் முறை. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டிலேயே இந்தியா ஓர் உலக அழகியை தந்திருக்கிறது. அன்று லண்டனில் நடந்த உலக அழகி போட்டியில் இந்தியாவின் மருத்துவக் கல்லூரி மாணவி ரீட்டா ஃபாரியா உலக அழகியாக தேர்வு செய்யப்பட்டார்.